Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் 13வது திருநாமம் ஸ்வாஹா என்பது. ஸ்ரீமன் நாராயணன் என்ன பண்ணாராம், அக்னி தேவனை தனக்கு தொண்டு செய்வதற்காக நியமித்தாராம். ஒரு யாகம் ஹோமம் அது பண்ணி அக்னியில ஒரு தேவனுக்குன்னு சொல்லி அந்த பொருளை அர்ப்பணித்தால் அக்னி ஒரு மெசஞ்சரா இருந்து அந்தந்த தேவர்களுக்கு சேர்த்துடணும். ஆனா perumal என்ன பண்ணிட்டாராம், அக்னிக்குன்னு அதுல எந்த பங்கும் சொல்லலையாம். அதுல முக்கியமா தேவாதி தேவனான ஸ்ரீமன் நாராயணனுக்கு என்று முக்கிய ஹவிர்பாகம் அர்ப்பணிப்பார்கள். அதை நாராயணன்ட்ட கொண்டு வந்து சேர்க்கணும், இதெல்லாம் நீ கரெக்டா பண்ணணும்னு சொல்லி அக்னியை நியமித்து விட்டான் பகவான். ஆனா லீலாரசம் நிறைய விளையாடி மகிழ்பவன் இல்லையா பகவான். அதனால என்ன பண்ணாராம், அக்னிக்கு எல்லா வேலையும் கொடுத்தவர் கொஞ்ச நாள் சம்பளம் கொடுக்காம இருந்தா அக்னி எப்படி பிஹேவ் பண்றாருன்னு பார்ப்போம்னு அப்படியே காலம் ஓடுகிறது. அக்னி ஒரு ஸ்டேஜ்ல பார்த்தாராம், ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட் ஆயிட்டாராம். ஏன்னா ஒரு முதலாளிகிட்ட வேலை செஞ்சு முதலாளிட்ட இருந்து பாராட்டும் இல்லை, சம்பளமும் இல்லை, ஒண்ணுமே இல்லை, அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்த்துட்டு இருக்கார், இது எதுக்கு நாம எதுக்கு இவருக்காக மாடா உழைக்கணும். அக்னி பார்த்தாராம், இந்த பதவியே வேண்டாம் என்று அக்னி ஓடத் தொடங்கினார். இதுக்குத்தான் நாராயணன் காத்திருந்தான். ஏன்னா எந்த ஒரு பணியாளரையுமே எதுவுமே கொடுக்காம டார்ச்சர் பண்ணா அவங்க ஓடத்தான் தொடங்குவார்கள். அக்னி ஓடத் தொடங்கினான். இப்ப நாராயணன் பார்த்தான், நாராயணன் அக்னியை துரத்தினானாம். அக்னி ஓடுறான், நாராயணன் துரத்துகிறான். மற்ற மக்கள்லாம் பார்த்தார்களாம், இந்த அக்னி ஓடிட்டார்னா நாங்க எப்படி தேவர்களுக்கு ஹவிஸ் கொடுப்பதுன்னு மக்களும் ஓடுகிறார்கள். இப்ப அக்னி ஓடுகிறான், அக்னி பின்னே நாராயணன் ஓடுகிறான், நாராயணன் பின்னே மனிதர்கள் ஓடுகிறார்கள். எல்லாரும் அக்னியை பிடிக்கலான்னு பார்த்தா இப்ப நாராயணன் அடுத்த லீலை பண்ணாராம். நாராயணன் களைச்சு போய், அப்பா உன் பின்னாடி ஓடி ஓடி நான் ரொம்ப களைச்சு போயிட்டேன்ப்பா. பகவானுக்கு களைப்பு ஏற்படாது, ஆனா நடிக்கிறார், நான் ரொம்ப களைச்சு போயிட்டேன்ப்பா, வேர்த்திருக்கு, நான் வேர்வையெல்லாம் கொஞ்சம் தொடச்சுக்கிறேன், எல்லாம் துடைத்து கொண்டு அதற்கப்புறம் உன்னை துரத்துகிறேன். ஏன்னா ரொம்ப ஓடினா யாருக்கா இருந்தாலும் வேர்க்கும் அல்லவா. அதனால பகவான் அப்படியே தன்னுடைய வியர்வையெல்லாம் துடைத்து கொண்டாராம். அப்படியே மேல் வஸ்திரம் அணிந்து கொண்டு இருப்பார், அதன் மூலம் அப்படியே துடைத்து கொண்டாராம். நாராயணன் திருமேனியிலேந்து சிந்திய வேர்வைதான் நெய்யாக உருவானது என்று இது வேதம் சொல்கிறது. அப்படி அவர் வேர்வையை சிந்தினார், நெய் உருவாச்சாம். இப்ப perumal யோசிச்சாராம், அக்னி ஓடிக்கொண்டே இருக்கிறான், அக்னியை ஈர்ப்பது எதுன்னா நெய். அதனாலதான் அக்னியில நெய்யை விட்டு அது கொழுந்து விட்டு எரியும். இந்த நெய் என்பது பெருமாளுடைய வேர்வையிலேருந்து தான் வந்திருக்கு. இதை கொடுத்தால் இவன் ஈர்க்கப்படுவான்னு பெருமாளுக்கு தெரியும். ஆனா அடுத்த லீலை விளையாடினாராம், யோசிக்க ஆரம்பிச்சாராம், இந்த நெய்யை கொடுக்கலாமா வேண்டாமா. ஏன் யோசிக்கணும்னா, வியர்வையிலிருந்து வந்திருக்கு. யாரா இருந்தாலும் ஒருத்தர் வியர்வையை சிந்தி கொடுத்தா அதை போய் வாங்கிப்பாரா? அதனால கொஞ்சம் யோசித்து கொண்டே இருந்தாராம் பெருமாள். கொடுக்கலாமா வேண்டாமா, கொடுக்கலாமா வேண்டாமா என்று யோசித்து கொண்டே இருந்தாராம். அப்போ பெருமாளுடைய ஒரு உள் உணர்வு அவருடைய இதய தாமரையிலேருந்து பேசித்தான். பெருமாளுடைய இதய தாமரையில யார் இருக்கான்னா சாட்சாத் மகாலட்சுமி தான். அப்போ அந்த லக்ஷ்மி தேவி தான் பெருமாளுடைய உள்ளுணர்வாக பேசினாளாம். உள்ளுணர்வின் குரல், அதற்குத்தான் ஸ்வாஹா என்று சான்ஸ்கிரிட்ல பெயர். அந்த ஸ்வாஹாங்கிற உள்ளிருக்கும் குரலாக லக்ஷ்மி பேசி, உங்க திருமேனி வியர்வைனா அது எவ்வளவு வசதி, அதை போய் அக்னி வேண்டான்னா சொல்லுவான். இத்தனை நாள் பண்ண கைங்கரியத்துக்கு உங்கள் திருமேனி வியர்வையை கொடுத்தால், அதிலிருந்து வந்த நெய்யை கொடுத்தால் அக்னி ஆனந்தம் தானே படப்போகிறான். நீங்க தாராளமாக அக்னியை அழைத்து, நான் உள்ளுணர்வு ஸ்வாகாவா இருந்து நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, ஸ்வாகாங்கிற என் பேரை சொல்லி கொடுங்கோன்னா. அதனால நாராயணன் அக்னியை அழைத்தான். லக்ஷ்மியின் திருநாமம் ஸ்வாஹா என்று சொல்லி தன் வேர்வையிலேந்து வந்த அந்த நெய்யை அக்னிக்கு கொடுத்தான். அக்னி உடனே திருப்தி ஆயிட்டானா. பகவானே, அடியேன் உன்னுடைய தொண்டன், என்ன பண்ணணும்னு சொல்லுன்னா. perumal சொன்னாராம், சும்மா உன்னை சோதிக்கத்தான்ப்பா இப்படி பண்ண. இன்றளவும் தேவர்களுக்கு நாம் சமர்ப்பிக்கும் காணிக்கைகளை கொண்டு சேர்ப்பவராக அந்த அக்னி தேவன் விளங்கி கொண்டிருக்கிறார். அப்படி அக்னி விளங்குறார்னா பெருமாளுக்கே உள் உணர்வாக இருந்து அவருக்கு நெய்யை கொடுக்க வேண்டும்ங்கிறத சொல்லி கொடுத்தவள் யாரு? லக்ஷ்மி தேவி. அதனால அவ்வளவு நாள் பணியாற்றிய அக்னிக்கு நெய் என்னும் கூலி கொடுக்க வேண்டும்னு ஸ்வாகாங்கிற உள்ளுணர்வா இருந்து லக்ஷ்மி தானே உணர்த்தினாள். இப்படி பெருமாளுக்கே உள்ளுணர்வாக, மைண்ட் வாய்ஸாக, உள்ளுணர்ச்சியின் குரலாக இருப்பதாலே, உள்மனத்தின் குரலாக இருப்பதாலே ஸ்வாகான்னு லக்ஷ்மி அழைக்கப்படுகிறாள். ஸ்வாகாயை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் நம்முடைய மனசாட்சியின் குரலுக்கு நாம் அடிக்கடி செவிசாய்த்து சரியான பாதையில் நடக்க மகாலட்சுமி அருள் புரிவாள். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் 14வது திருநாமம் ஸ்வதா என்பது. மாரீச்சன் சொன்னானா, நீ மோதக்கூடாத இடத்தில் மோதுகிறாய், ராமனிடம் மோதினால் நீ அழிந்து போவாய்ன்னா. எதை வச்சுடா சொல்றேன்னு கேட்டான் ராவணன். அப்போ மாரீசன் சொன்னானா, நான் இதுவரை ராமன்ட்ட 2 முறை அடி வாங்கியிருக்கேன், 2 முறை அடி வாங்கின அனுபவத்துல சொல்றேன்னா. ஒரு அடி விஸ்வாமித்திரருடைய யாகசாலையில் பிரம்மச்சாரி ராமன் அடிச்ச அடி, இன்னொன்னு தண்டகாரண்யம் காட்டுல மிருக வடிவத்தில் நான் சஞ்சரித்த போது சீத்தையின் கணவனான ராமன் அடிச்ச அடி. 2 அடியில எந்த அடி பவர்ஃபுல்னா வால்மீகி ஸ்லோகம், அப்பிரமேயம் ஹி தத் தேஜஹா எஸ்ய சா ஜனகாத்மஜா. சீத்தையின் கணவனான ராமன் அடிச்சானே ஒரு அடி, அந்த அடிதான்ப்பா ரொம்ப பவர்ஃபுல். அதுக்கு பிரம்மச்சாரி ராமன் அடிச்ச அடி கூட தேவலாம். அது கடல்ல போய் மூழ்கினேனே ஒழிய அதுக்கப்புறம் எழுந்து வந்து தாடகைக்கு செய்ய வேண்டிய ஈமக்கிரியையெல்லாம் பண்ணிட்டேன். ஆனா இந்த ரெண்டாவது அடி ராமன் அடிச்சானே பார்க்கணும் காட்டுல சீத்தையின் கேள்வன். அதுக்கப்புறம் இப்ப பாரு, ரான்னு ஆரம்பிக்கிற எந்த வார்த்தையை கேட்டாலும் ராமனோன்னு பயமா இருக்கு.
மானு முடிகிற எந்த வார்த்தையை கேட்டாலும் ராமனோன்னு பயமா இருக்கு. அப்ப இருக்கிறதே ரெண்டு எழுத்து தான், ரா மா தான். இதுல ராவணன்னு சொன்னாலும் பயப்படுறானா, ரம்பம்னு சொன்னாலும் பயப்படுறானா. அப்ப ராவில் தொடங்கிய ரத்தம் அல்லது இது எந்த வார்த்தையை வேணாலும் இருக்கலாம், ரான்னு ஆரம்பிச்சாலே போறோம் ராமனான்னு பயப்படுறான். அது போல மானு முடியக்கூடியது. இப்ப சாதாரணமா பெயரை நாம நாமம்னு சொல்றோம், அந்த மானாலே பயப்படுறான், ஒருவேளை அதுவும் ராமனோன்னு. அப்போ ரான்னு ஆரம்பிச்சாலோ மானு முடிஞ்சாலோ இதெல்லாம் கேட்டாலே பயமா இருக்கு. அதனால நானே ஒளிந்து கொண்டிருக்கிறேன். இப்ப நான் யார்கிட்டையும் சண்டைக்கும் போறதில்ல, வம்புக்கும் போறதில்ல. நீ ராமனோடு மோதாதே, நீ மோதினால் உனக்கும் அழிவுதான் நேரும்னு மாரீசன் அவ்வளவு நல்லது சொன்னான். ஆனாலும் ராவணன் கேட்கறதா இல்ல. பார், உங்ககிட்ட அறிவுரை கேட்டு நான் வரல, என் ஆணையை செயல்படுத்த தான் ஒன்ன வச்சிருக்கேன்னா. அப்பதான் மாரீசன் சொல்லிடுறான், ஒருத்தனுக்கு அழிவு காலம் வந்துட்டா மனுஷன் பிணமாயிடுறான், அதனாலதான் நல்லது சொன்னாலும் அந்த பிணத்துக்கு காதுல கேட்காது, விநாச காலை விபரீத புத்திம்பா, அந்த மாதிரி ஆயிடுத்து. இனி உங்ககிட்ட பேசி பிரயோஜனம் இல்ல. மாரீசன் சொல்றான், எப்படியும் உன் பேச்ச கேட்கலன்னா நீ என்ன கொல்ல போற, உன் கையால் சாவதை விட ராமன் கையால் சாவதே மேல்னு தான் அவன் அப்புறம் மானாக போகிறான் என்பது ராமாயணத்தில் உள்ள வரலாறு. அப்ப இதுல முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இத மாரீசன் சொன்னது பிரம்மச்சாரியாக இருக்கும் ராமனை விட சீதையின் கேள்வனாக ராமன் இருக்கும்போது அவருக்கு பவர் 100 மடங்கு 1000 மடங்கு அதிகமா இருக்கு. ஏன்னா பெருமாளுக்கு சக்தியாக இருப்பவள் மகாலட்சுமி. சைவத்தில் சொல்வார்கள் அல்லவா, சிவனுக்கு பார்வதி தேவி தான் சக்தியாக இருக்கிறாள்னு. அது போல பெருமாளை பொறுத்த வரைக்கும் அவருடைய தேவியான மகாலட்சுமி தான் பெருமாளுக்கு சக்தியாக இருக்கிறாள். அதனால லக்ஷ்மியோடு கூடியிருக்கும் பெருமாளுக்கு பவர் அதிகம். அதனாலதான் பிராட்டி ஸ்வதா என்று அழைக்கப்படுகிறாள். ஸ்வதானா சக்தின்னு அர்த்தம். பெருமாளுக்கே சக்தியாக இருப்பவள் ஸ்வதாயை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் சீதாதேவி நமக்கும் சக்தி கொடுத்து அருள்வாள், நல்ல வலிமை ஏற்படும்படி அருள் புரிவாள். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் 15வது திருநாமம் சுதா என்பது. பொதுவா இந்த பொண்ணு பார்க்க செல்பவர்கள் கொஞ்சம் அப்படி இப்படி முடி நரைச்சிருந்தாலும் அதற்குரிய அந்த மையோ டையோ அது என்னவோ தடவிக்கொண்டு நரைமுடியை எல்லாம் மறைத்து கொண்டு இளைஞனை போல காட்டிக்கொண்டு, அவர் இளைஞனா இருக்காரோ இல்லையோ இளைஞனை போல் காட்டிக்கொண்டு செல்வார்கள். ஆனா பெருமாள் என்ன பண்ணார், இவர் நித்திய யுவா, இளங்குமரன், இவருக்கு முதுமையே வராது. ஆனா வயதானவர் போல நரைச்ச முடி, பல்லே இல்ல, வாயில பார்த்தா பொக்க பல்லு, வாய் அப்படியே பார்த்தா பர்சு வாயின்னு சொல்லுவார்கள். அது போல வயதானவருக்குரிய தோற்றம், தோலெல்லாம் சுருங்கி இருக்கு, பார்க்கின்சன்ஸ் வந்த மாதிரி கை கால்லாம் நடுங்கிறது, கம்பு ஊனின்னு இருக்கார். அப்படி ஒரு முதுமை தோற்றத்திலே அப்படியே வரார். மார்க்கண்டேயருடைய ஆசிரமம்.
அந்த ஆசிரமத்துக்குள்ளே வந்தார். என்னைக்குன்னா பங்குனி மாதம் வளர்பிறை ஏகாதசி திருவோண நட்சத்திரத்தன்று மார்க்கண்டேயரோட ஆசிரமத்துக்குள்ளே இந்த முதியவர் வந்தார். மார்க்கண்டேயர் அவரை வரவேற்றார், உபசரித்தார். முதல்ல நம்ம கலாச்சாரம் என்ன கேட்போம், என்ன சாப்பிடுறீங்கன்னு கேட்போம். இந்த முதியவர்கிட்ட கேட்டார், என்ன சாப்பிடுறீங்கன்னு கேட்டார். முதியவர் சொன்னார், இன்னைக்கு ஏகாதசி, பங்குனி வளர்பிறை ஏகாதசி திருவோணம், இன்னைக்கு ஏகாதசி, நான் ஏகாதசி விரதம், ஒன்னும் சாப்பிட மாட்டேன்னுட்டார் அந்த முதியவர். மார்க்கண்டேயர் சொன்னார், சரி அப்படியா, உங்க விரதம்னா அதை மதிக்கிறேன், ஆனா என் வீடு தேடி வந்துட்டீங்க, உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டார். அப்போ முதியவர் சொன்னாராம், அது ஒண்ணும் இல்ல, உங்களுக்கு ஒரு பெண்ணு இருக்கான்னு கேள்விப்பட்டேன், அவ கல்யாண விஷயமா வந்திருக்கேன்னார். மார்க்கண்டேயருக்கு ரொம்ப சந்தோஷம். அப்படியா? மார்க்கண்டேயர் கேட்டாராம், சொல்லுங்க சுவாமி, யாருக்கு பொண்ணு பாக்குறீங்க? உங்க பிள்ளைக்கா, பேரனுக்கா, கொள்ளு பேரனுக்கா, யாருக்கு பொண்ணு பாக்குறீங்கன்னு கேட்டார். முதியவர் கோச்சுட்டாராம், என்ன அப்படி கேட்டுட்டீங்க, நானே பிரம்மச்சாரி, எனக்கே இன்னும் கல்யாணம் ஆகல, உங்க பெண்ணை கல்யாணம் பண்ணி கொண்டுதான் நான் பிள்ளை பேரன் எல்லாரும் பெத்துக்கணும்னு ஆசைப்படுறேன், அதை விட்டுட்டு எனக்கு பிள்ளை இருக்கா பேரன் இருக்கா, அவர்களுக்கு பெண் பார்க்கிறீர்களா என்று கேட்டு என்னை அவமானமா படுத்துகிறீர்கள், எனக்கே இன்னும் கல்யாணம் ஆகல, உங்க பெண்ணை எனக்கு மணமகளாக கேட்டுத்தான் வந்திருக்கிறேன் நான் முதியவர். பார்த்தார் மார்க்கண்டேயர், தூக்கி வாரி போட்டது. என் மகள், அவ சின்ன பெண்ணு, அவளை முதியவரான நீங்கள் மணப்பதா யோசித்தார் மார்க்கண்டேயர். அதனால கொஞ்சம் நாசூக்கா பேசி அனுப்பி வச்சிருவோம்னு மார்க்கண்டேயர் சொன்னார், சுவாமி நீங்க ரொம்ப வயசானவரா இருக்கீங்க, அப்படின்னா உங்களுக்கு மனைவியாக இருப்பவள் கூட இருந்து நன்றாக பார்த்து கொண்டு உங்களுக்கு சமைத்து உணவெல்லாம் சமைத்து தர வேண்டும். ஆனா என் பொண்ணுக்கு பழைய சாதத்துல எவ்வளவு உப்பு போடணும்னு கூட தெரியாது. இந்த பழைய சாதம் இருக்கே, எவ்வளவு உப்பு போட்டாலும் வாங்கிக்கும். அந்த பழைய சாதத்துல எவ்வளவு உப்பு போடணுங்கிறது கூட என்னுடைய மகளுக்கு தெரியாது. இவளை மணந்து கொண்டு உங்களை எவ்வளவு தூரம் அவ பார்த்துப்பான்னு சொல்ல முடியாது. அதனால சரியா சமைக்க தெரியாத பெண்ணை திருமணம் செய்து உங்களுக்கு பயன் இல்லை, அதனால நீங்க போயிட்டு வாங்கன்னார். நான் சுக்கா சொல்லிட்டோம்னு நினைச்சு சொன்னார். ஆனா முதியவர் போறதா இல்ல. அவர் சொன்னார், எனக்கே ஹை பிபி, டாக்டர் உப்பு இல்லாம சாப்பிடணும்னு தான் சொல்லியிருக்கார். உங்க பொண்ணு சாப்பாட்டுல உப்பே போட வேண்டாம், நான் உப்பு இல்லாம சாப்பிடுறேன், உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுங்கன்ட்டார். மார்க்கண்டேயருக்கு வேற வழியே தெரியல. கடைசியா என்ன பண்ணார், என் பெண்ணை அழைக்கிறேன், அவளுக்கு உங்களை பிடிச்சிருந்தா திருமணம் செய்து கொள்ளட்டும்னு சொல்லி தன்னுடைய மகள் பூமா இங்க வாமான்னு கூப்பிட்டார். அந்த வளர்ப்பு மகளாகிய லக்ஷ்மியின் வடிவமான பூமியில் தோன்றிய பூமாதேவி வந்தா இந்த கிழவரை காமிச்சு சொன்னார், இவர் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறார், இந்த கிழவரை மணந்து கொள்ள உனக்கு விருப்பமான்னு கேட்டார். பூமாதேவி சொன்னாளாம், கிழவரா அவர்? அப்பா எவ்வளவு அழகா இளைஞர் உட்கார்ந்துருக்கார் பாருன்னா. அற்புதமான இளைஞனாக பகவானே காட்சியளித்தான். பார்த்தார் மார்க்கண்டேயர், பகவானே உங்ககிட்ட போய் வாதம் பண்ணி அபச்சாரப்பட்டுட்டேனே, நீதான் வந்திருக்கிறாயா, என் பெண்ணை மணந்து கொள் என்று நிச்சயதார்த்தம் எல்லாம் பண்ணி வைக்க வானில் உள்ள அத்தனை தேவர்களும் நித்திய சூரிகளும் அந்த இடத்துக்கு வந்துட்டாளாம்.
விண்ணில் உள்ளவர்கள்லாம் அங்கே மண்ணுக்கு வந்ததாலே விண் நகரம்னு அந்த ஊர் பெயர் பெற்றதாம். ஐப்பசி திருவோணம் திருமணம் ஆச்சு. திருமணம் செய்து கொள்ளும் போது perumal சொன்னாராம், நான் விளையாட்டுக்கு சொல்லியிருந்தாலும் நான் சொன்னா சொன்னதுதான், உப்பில்லாமல் சாப்பிடுவேன், உங்கள் மகள் உப்பில்லாம சமைக்கட்டும்னு சொன்னேன் இல்லையா, இனி இந்த க்ஷேத்திரத்தில் உப்பில்லாத பண்டங்களையே நான் அமுது செய்வேன்னு perumal சபதம் செய்தார். அதனால அவர் உப்பிலியப்பன்னு பெயர் பெற்றார். அந்த க்ஷேத்திரம் உப்பிலியப்பன் கோவில் என்றே ஆனது. அவர் ஒப்பற்றவர்ங்கிறதுனால ஒப்பிலியப்பன் கோவில் என்று சொல்லும் வழக்கமும் உண்டு. இன்னைக்கும் ஒப்பிலியப்பனை சேவிச்சேன்னா பெருமாளுக்கு வலப்புறத்திலே பூமாதேவி தாயார், இடப்புறத்திலே மாமனார் மார்க்கண்டேயர் விளங்குவார்கள். உப்பில்லா பண்டங்கள் தான் அவர் அமுது செய்வார். கோவில் துவஜஸ்தம்பம் கொடிமரம் தாண்டி உப்புள்ள எந்த பண்டமும் கொண்டு போக கூடாது. அப்படியே அமுது செய்து வந்தார். இத மார்க்கண்டேயர் கவனிச்சாராம். கவனிச்சுட்டு மார்க்கண்டேயர் ஒப்பிலியப்பன்ட்ட கேட்டாராம், பகவானே, அடியேன் ஏதோ முதியவர் வேஷத்துல வந்ததுனால தட்டி கழிக்கிறதுக்காக பொண்ணுக்கு உப்பு போட தெரியாதுன்னு, நீங்கள் ஏன் உப்பில்லாத பண்டங்களையே உண்டு வருகிறீர்கள்னு கேட்டாராம். அதாவது பாற்கடல் கடையும் போது விஷம் வந்தது, அதை சிவபெருமான்கிட்ட கொடுத்துட்டார் perumal. சாதாரண அமுதம் வந்தது, அதை தேவர்கள்ட்ட கொடுத்துட்டார். அமுதில் வரும் பெண்ணமுதாக சாரமான அமுதமா லக்ஷ்மி தேவி வந்தா, அந்த அமுதை தான் பெற்றுக்கொண்டார். அமுது உண்டார்னா அவளை அனுபவித்தார், மணந்து கொண்டார்ங்கிறது தாத்பரியம். அப்போ அமுதில் வரும் பெண்ணமுது, அமுதை விட இனியவள் யாருன்னா மகாலட்சுமி தாயார். அந்த தாயாரை பெற்று நீ இன்புற்றதாலே அமுதத்தை சாப்பிடணுங்கிற தேவையே இல்லை. ஏன்னா பெரிய அமுதம் கிடைச்சு கொடுத்துனா சின்ன அமுதம்லாம் எதுக்கு? இப்ப ரகசியம் புரிஞ்சுதா? உங்கள் மகள் பூமாதேவி இருக்காளே, இவள் தான் அமுதத்தை விட இனிய அமுதமாகிய லக்ஷ்மி தேவி. அப்ப அவ கையால எனக்கு பிரசாதம் பண்ணி தரான்னா அதுதான் பேரமுதம். ஆனா ஒப்பிலியப்பனை பொறுத்தவரை அந்த உப்பில்லா பண்டம் தான் அவருக்கு அமுதமா இருக்கு. ஏன்னா அமுதமயமான லக்ஷ்மி தேவி, அந்த பூமாதேவி என்று அழைக்கப்படும் லக்ஷ்மி, அவள் அந்த தளிகை பிரசாதத்தை பெருமாளுக்கு கொடுக்கிறார். அதனாலதான் லக்ஷ்மிக்கு சுதா என்று திருநாமம். சுதானா அமுதம்னு அர்த்தம். லக்ஷ்மியே அமுதமா இருக்கா, அதனாலதான் அவள் தரும் எல்லாமே பெருமாளுக்கும் அமுதமா இருக்கு. சுதாயை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் நமக்கும் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் அமுதமாக இனித்து பகவத் அனுபவத்தோடு இருக்கும்படி அருள் புரிவாள் அந்த பூமாதேவி. நன்றி, வணக்கம்.